வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். அன்னை வாராகியின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, நம்ம நட்சத்திரங்களை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். மேசராசியில் 1ஆம் பாதமும் ரிஷபராசியில் 2, 3, 4 பாதங்களையும் உள்ளடக்கிய நட்சத்திரம் கார்த்திகை. அப்ப அந்த கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய் வீட்லயும் இருக்கும், சுக்கிரனுடைய வீட்லயும் இருக்கும். கார்த்திகைனாலே நமக்கு உடனே ஞாபகம் வருது முருகப்பெருமான் தான். இன்னைக்கு கிருத்தில்பா அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. இன்னைக்கு கார்த்திகைப்பா, நான் கோயிலுக்கு முருகரை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்ப கார்த்திகை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மகத்துவமான நட்சத்திரம் என்று சொல்றோம். அந்த கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த கார்த்திகை நட்சத்திரத்தோட பிளானட் யாருன்னா சூரியன். அவங்க தான் அந்த ஆக்குப்பை ஆளுமையோட எடுத்துக்கிறது. அந்த கார்த்திகையோட அந்த சூரியன் எப்பவுமே கூடவே டிராவல் ஆகும், மிங்கிள் ஆகிட்டே இருக்கும். அப்ப இவங்க தேகம் எப்படி இருக்கும்? முதல்ல உஷ்ண தேகமாக இருக்கும். அப்படியே உருக்கும் உடம்ப, உஷ்ண தேகமா இருக்கும் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முருகரோட நட்சத்திரம் இல்லையா, தாய் தந்தையரை பிரிந்து வாழக்கூடிய சூழல் 90% அன்பர்களுக்கு வந்து விடுகிறது. முருகரோட நட்சத்திரங்கிறத விட முருகரை அந்த கார்த்திகையோட ஒப்பிடுறாங்க அப்படிங்கிறத உண்மை. அப்போ அந்த கார்த்திகை அப்படின்னு வந்தாலே தாய் தந்தையரை மேக்சிமம் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழலை கொண்டு வந்துருது. அப்படி பிரிஞ்சு வாழ்ந்தவங்க வெற்றியாளர்களா வாழ்றாங்க அப்படின்னா அதுவும் மிகையில்லை. கார்த்திகை நட்சத்திரத்தோட குணம் வந்து அப்படின்னு நம்ம சொல்றோம். கார்த்திகை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மயில், கார்த்திகையோட அந்த பட்சி மயில். அப்ப மயில் வந்து பாத்தீங்கன்னா தோகையெல்லாம் விரிச்சு தன்னை அழகாக்கி எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விஷயம். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது தன்னை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் உள்ள நட்சத்திரம். தன்னோட அழகு, ஏன் வீடு கட்டினா அழகா இருக்கணும், கார் வாங்கினா அழகா இருக்கணும், எப்படி மயில் தோகை விரித்து உலகத்தின் கவனத்தை ஈர்க்கிறதோ அதே போல் இவர்கள் உடுத்துகின்ற உடையிலிருந்து செய்கின்ற காரியங்கள் வரை உலகத்தின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள்.
கிளீன் சேவ் பண்ணி பளிச்சுன்னு இருந்தா தான் இவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். ஒரு மாதிரியா சட்டையில கரைப்பட்டா கூட இவங்களால தாங்க முடியாது. ஆனா இவங்களுக்கு தான் அதிகமா கரைப்பட்டு டென்ஷன் பண்ணும். ஏன்னா கணம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல இவங்க ராட்சச கணம். ராட்சச கணம்னா என்ன? ராட்சச மாதிரி. எங்கேயாவது யாராவது நின்று இருந்தாங்கன்னா கத்தி கூப்பிட்டுருவாங்க. பஸ் ஸ்டாண்டு பப்ளிக் நல்லா பார்க்க மாட்டாங்க. இந்த குணம் இவங்க கிட்ட இருக்கும். கார்த்திகை, அந்த கார்த்திகையோட குணம் வந்து, கார்த்திகை அப்படிங்கிறது நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவர் முருகப்பெருமான். அப்ப இவங்களுக்கும் திடீர் கோபம், முன்கோபம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, பர்ஃபெக்ஷன், விதண்டாவாதம், பிடிவாதம் நிறைய இருக்கும். காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு ஸ்ட்ரிக்டா இருப்பேன்னா கார்த்திகை. அந்த நட்சத்திர குணம் மாறாதுங்க, அது அப்படித்தான் இருக்கும். ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்களுக்கு பாருங்க, டீ சாப்பிடணும்னாலும் ஒரு ஆள் கூட வேணும், இல்லைன்னா போக மாட்டாங்க. ஏன்னா மயில் கூட்டமாக தான் சுத்திட்டு இருக்கு, சிங்கிளாவே இருக்காது. எங்கேயாவது ஒரு நேரம் சிங்கிளா உட்காந்துட்டு இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு நட்பு வட்டம் உருவாகும், திடீர்னு காணாம போயிடும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இது ஈஸியா நடக்கும். ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ இவங்க பழக்க வழக்கம், உள்ள என்ட்ராகிறது, குடும்ப விஷயம், நண்பர்கள் விஷயம், ஊறுகா மாதிரி வச்சுக்கணும். ஹாய் பாயோட நிறுத்திக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு சேஃபர் சைடு. இல்லைன்னா கடுமையான மன உளைச்சலுக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். முருகர் நேரா போய் மலை மேல நின்றுட்டார் தனியா. என் நாடு, என் மக்கள், எனக்கென்று ஒரு உலகம், தேவைப்படுவோர் என்னை எல்லோரும் அங்கே வந்து சந்திங்கன்ட்டார். அவருக்கு மரியாதை இருக்கா இல்லையா? கூட்டம் எப்படி போகுது? இவங்க இவங்களா தனியா தனிச்சிருந்தாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. கூட்டமா கும்பலா நான் தான் பெருசுன்ட்டு இருந்தாங்கன்னா இவங்களை கழட்டி விட்டுருவாங்க, இல்ல பின்னாடி புறம் பேசுவாங்க, பிரச்சனையாகும். இது தேவையில்லாத விஷயம். அப்ப அமைதியா போய்க்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சேஃப். இவங்க வந்து பெண் ஆடுங்க, விலங்குல பெண் ஆடு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே இருக்க விரும்புவாங்க. ஆட்டுக்குட்டி என்ன பண்ணும், சாயந்தரம் ஆனா பட்டியல் அடைச்சிருவாங்க. சில நேரங்கள்ல போங்கப்பா எவன்பா வெளியே போய் சுத்திக்கிட்டு இருக்கிறது, ஒன்னா போனா ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியா கிளம்பிருங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே கிடக்குங்க. ஏன்னா அந்த பெண் ஆடோட வேலை அப்படிதான் இருக்கும். குழந்தைகள்னா அலாதி பிரியமா இருக்கும், ரொம்ப விருப்பப்படுவாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவை தவிர அத்தை, சித்தி, மாமியார் இப்படியான உறவுகள், நாத்தனார், கொழுந்தனார், யாராவது இப்படியான உறவுகள் இவங்கள் மேல அன்பு காட்டுவாங்க. ஏன்னா கார்த்திகை பெண்கள் கிட்டதான் முருகப்பெருமான் 6 பேர் யாரோ அவங்க கிட்டதான் பால் குடித்து வளர்கிறதாக புராணங்கள் சொல்லப்படுகிறது இல்லைங்களா? அப்போ இந்த கார்த்திகை பெண்கள் மாதிரியே இவங்க வேற எல்லாத்துக்கிட்டையும் பாசமா அன்பா தாயா நினைக்கிறது, சகோதரியா நினைக்கிறது, இந்த மாதிரியான குணங்கள் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் கார்த்திகை நட்சத்திரத்தோட ஒரு குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களுடைய மரம் வந்து அத்தி மரம்.
பிரம்மாண்டமா வளர்ந்து நிற்பாங்க. ஆனா அத்திப்பழம் எப்படி இருக்கும்? அப்படியே பழுத்த மாதிரி இருக்கும், உள்ள பூரா சொத்தை புழு பிடிச்சது காய் மாதிரி இருக்கும். அப்ப இவங்க வளர்ச்சி அடையும் போது இவர்களுக்கு கல்லடி அதிகம், கண் திருஷ்டி அதிகம். அப்ப இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு தன்னை படுத்திக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அத்திப்பழம் எப்படி பதப்படுத்தி அப்புறம் அது காய வச்சு அது வந்து ஒரு மருத்துவ மாதிரி செயல்படுதோ, இவங்களுக்கு பட்டதுக்கு அப்புறம் தான் புத்தி வரும். கார்த்திகைக்கு மட்டும் ஐயோ இப்படி போய் அவனை நம்பிட்டனே, இவனுக்கு நான் நல்லது பண்ணிட்டேனே, இவனை நம்பி பணம் கொடுத்துட்டேனே, இவங்களை நம்பி நான் கையெழுத்து போட்டேனே, இப்படி எல்லாம் புலம்புறது கார்த்திகை நட்சத்திரம் தான். நட்சத்திரத்தை பத்தி பேசினா 10 நாளைக்கு வேணாலும் பேசலாம், அவ்வளவு விஷயம் இருக்கு. கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது கண் பிரச்சனை வரும், கிட்ட பார்வை தூர பார்வை, சிலருக்கு மாறுகண் பிரச்சனை, சிலருக்கு அப்பானால பிரயோஜனம் இருக்காது, சிலருக்கு அப்பா சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க நல்லபடியா. இப்படி எல்லாம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு பல கலவையான ஒரு விஷயம் நடக்கும். இவங்களுக்கு பாருங்க, அம்மா அப்பா தான் உலகம்னு வாழ்வாங்க. ஆனா இவங்களுக்கு அம்மா அப்பா கிட்ட இருந்து பாசம் பேக்கண்ட்ல கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா மேசத்துல கார்த்திகை இருக்கு, அங்க சூரிய உச்சம். ரிஷபத்துல கார்த்திகை இருக்கு, அங்க சந்திர உச்சம். அப்ப தாய் தந்தையை குறிக்கக்கூடிய சூரிய சந்திரன் உச்சமாகிற வீட்டுல கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. அப்ப தாய் தந்தையரையும் சில தாய் தந்தையே துணைங்கெல்லாம் வண்டியில் எழுதியிருப்பாங்க பாத்தீங்களா, இவங்கெல்லாம் இவங்கதான். அப்ப இப்படியெல்லாம் அம்மா அப்பா மேல பாசமா அன்பா ரொம்ப அவங்களுக்கு ஒண்ணுன்னா உருகிடுவாங்க, துடிச்சிருவாங்க. அப்படியான ஒரு நட்சத்திரம் கார்த்திகை. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி செய்யறதுக்கு ஆளே கிடையாது. நிறைய கொடுத்து உதவுவாங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா ஐயோ நம்மளால கொடுக்க முடியலையேனா அது கடைசிக்கு ஃபீல் பண்ண வச்சிடும். அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பவர். அந்த கார்த்திகை அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரங்கிறதுனால வெளியில் தெரியாத சின்ன அளவில் மனநோய் கூட இருக்கலாம். தேவையில்லாத மன அழுத்தம், கற்பனைகள், தூக்கமின்மை, நெகட்டிவ் தாட்ஸு, ரொம்ப ஒரு மாதிரியா கஷ்டப்படுத்துவங்களை உழட்டிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு சூப்பரா வழிகாட்டிடுவாங்க. இவங்களுக்குன்னு வரும்போது ஒரு போராட்டத்தை கார்த்திகை கொடுத்துக்கிட்டே இருக்கும், நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல இவருக்கு கார்த்திகை அப்படிங்கிறது வனம், காடுகளை சார்ந்த இடங்களெல்லாம் கார்த்திகை நட்சத்திரம் தான் கொடுக்கும். அப்ப இவங்களுக்கு ஹில் ஸ்டேஷன் ரொம்ப பிடிக்கும், பயணம் பண்றது ரொம்ப பிடிக்கும், மர வேலைப்பாடுகளை கொண்ட வீடுகளை உருவாக்க ரொம்ப பிடிக்கும். வீட்டுல மரம் செடி கொடி நல்லா வளர்த்தணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசை இருக்கும். வீடுங்கிறது இவங்களுக்கு கனவா இருக்கும். சூப்பர் சூப்பர் கார்களை வாங்கி ஓட்டணுங்கிறது கனவா.
பெண் ஆண் யார் கார்த்திகையில பிறந்தாலும் பாசத்துக்கு அடிமை. பாசத்தை வச்சுதான் இவங்களுக்கு உறவுகளால மோசம் நடக்கும் அப்படின்னா அது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நீங்க எல்லாத்துக்கிட்டையும் கவனமாக தான் இருக்கும். இல்லாத போது ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் துன்பத்திற்கு ஆளாகுவீர்கள். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்க வீட்டுல யாராவது ஒருவராவது சின்ன அளவிலேயாவது நெருப்பு காயத்தால் பாதிக்கப்படுவார்கள். அதை பார்த்து உங்களை வேதனைப்பட வைக்கும். ஏன்னா உங்களோட கர்மா அதுதான், வேற வழி இல்லை. ஏன்னா நெற்றிக்கண் அந்த நெருப்பிலிருந்து உதித்தவர் முருகப்பெருமான், கார்த்திகை நட்சத்திரம் அதுவும். அப்படியெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப விசேஷம். முருகரோட நட்சத்திரம் விசாகம், கார்த்திகை விசேஷம் முருகருக்கு அப்படின்னா அது மிகையே கிடையாது. அப்ப மயில் தான் வாகனமாக வச்சிருக்காரு பாரு முருகர். அப்ப மயில் தான் பட்சியாவும் இங்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஈஸியா ராகு நட்சத்திரமோ கேது நட்சத்திரமோ ஆயிலிய நட்சத்திரத்திலேயோ குழந்தைகளோ உறவுகளோ உற்றார்களோ யாராவது ஒருத்தராவது கூட வந்துருவாங்க. இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டா இருக்கும். இவர்கள் மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் 8வது கிலோமீட்டரில் கஞ்சா நகரம் என்கிற ஊருக்கு, காஞ்சன நகரம்ங்கிறத இப்ப மருவி கஞ்சா நகரமா மாறிடுச்சு. அங்க காத்தர சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சிவபெருமான் இருக்கார். நட்சத்திர கோயில். உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில் பல அதிசயிக்கத்தக்க நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்கள் கர்ம வினைகள் தீர்ந்து மனம் தெளிவடையும். மனம் ரீதியாக வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள். முன்னேற்றம் அடையும். தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாமே எக்ஸலண்டா இருக்கும். நீங்க கடுமையான உழைப்பாளிகள், நீங்கள் நல்லவர்கள், நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல நட்சத்திரத்தில் பிறந்துள்ளீர்கள். உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.